Welcome to Raaga Sangamam. இன்றைக்கி நாங்கள் ஒரு one of the most interesting topic பார்க்க இருக்கிறோம். ரீசெண்டாக நாங்கள் சேனலில் எந்த தலைப்பின் கீழே அதிகமான காணொளிகள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு சர்வே ஒன்று நடத்தும் பொழுது நிறைய பேர் ரிக்வெஸ்ட் பண்ணியிருந்தது இசை தொடர்பான நுணுக்கங்கள், techniques, musical techniques, knowledge sharing பற்றி நிறைய வீடியோ போடுங்க அப்படின்றத நிறைய பேருனுடைய ரிக்வெஸ்டாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வர்ணங்கள். வர்ணம்னா ஜஸ்ட் என்ன அப்படின்றது மட்டும் இல்லாமல் எதுக்காக நாங்கள் வர்ணம் படிக்கிறோம், அந்த வர்ணத்தில் என்னென்ன விஷயங்கள் கவனிக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் மேபி நீங்கள் தெரிந்திருக்காத, மேபி சில பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இது கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருக்க போகுது. மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவையும் பாருங்கள், ஸோ that உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிகினர்ஸ் யாராச்சும் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு தெரிஞ்சுக்கொள்ளணுன்றதுக்காக முதல்ல வர்ணம் அப்படின்றது என்ன அப்படின்ற ஒரு பேசிக்கான ஒரு இன்ட்ரடக்ஷனை பார்த்துடலாம். வர்ணம் அப்படின்றது பொதுவாக சொல்லும் பொழுது அப்பியாச கானம், சபாகானம் ரெண்டுக்கும் பொதுவான உருப்படி. அது என்ன அப்பியாச கானம் சபாகானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்பியாச கானம் அப்படின்றது நாங்கள் கர்நாடக இசை கற்றுக்கொள்ளும் பொழுது அடிப்படையில் ஆரம்பத்தில் பயிற்சி பெறுறதுக்காக நாங்கள் பலவித நோக்கங்களை, அதாவது ஸ்வரஸ்தானத்தினுடைய அறிமுகம், தாளத்தினுடைய அறிமுகம், லயக்கட்டுப்பாடு, ஸ்ருதி சேர்றதுக்காக நாங்கள் அடிப்படையில் நிறைய வரிசைகள் படிச்சுக்கொள்வோம். அதாவது ஸ்வர வரிசைகள், ஜண்ட வரிசைகள், தாட்டு வரிசைகள், அலங்காரங்கள், இது எல்லாம் வந்து அப்பியாச கான உருப்படிகள். அதாவது அப்பியாசத்துக்காக, பயிற்சிக்காக ப நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய வரிசைகள், அதுதான் அப்பியாச கான உருப்படிகள். அந்த அப்பியாச கானத்துக்கும் சபாகானத்துக்கும், அதாவது சபாகானம் என்பது கச்சேரிகளில், இசை அரங்குகளில் பாடக்கூடிய உருப்படிகள், இந்த ரெண்டுக்கும் பொதுவான உருப்படியாகத்தான் நாங்கள் இந்த வர்ணத்தை சொல்லுவோம். ஏன் அப்படி அப்படின்னு சொன்னால், வர்ணத்தை வந்து நாங்கள் கற்றுக்கொள்றதுக்கான பிரதானமான காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ஸ்வரரூபமாக சாகித்ய ரூபமாக கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு உருப்படி. நாங்கள் ஆரம்பத்தில் ஸ்வர வரிசை, ஜண்ட வரிசை, தாட்டு வரிசை, மேல்சாய் வரிசை, அலங்காரங்கள், கீதங்கள், ஜதீஸ்வரம், சுரஜதி கற்றதுக்கு பிறகு நாங்கள் கற்கக்கூடிய ஒரு கடினமான, கொஞ்சம் கடினமான ஒரு படி வர்ணம் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த வர்ணத்தை நாங்கள் ஸ்வர பகுதிகளையும் கற்றுத்தான் நாங்கள் சாகித்யம் கற்கிறோம். அதுக்கு என்ன காரணம்னா, இப்போ வர்ணம் எந்த ராகத்தில் இயற்றப்பட்டிருக்கோ அந்த ராகத்தினுடைய ஸ்வரூபத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையில பலவிதமான சஞ்சாரங்கள் அந்த வர்ணத்துல இடம்பெற்றிருக்கும். எவ்வளவு அழகான ஸ்வர பிரயோகங்கள் எல்லாம் அந்த ராகத்துல யூஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அழகான ஸ்வர பிரயோகங்கள் வர்ணத்துல இடம்பெற்றிருக்கும். அதனால நாங்க ஸ்வரத்தை கற்றுக்கொள்ளும் பொழுது அந்த ராகத்தினுடைய தெளிவான ஞானம், ஸ்வர ஞானம், ஸ்வரஸ்தான பிடிப்பு, அந்த ராகத்தை பற்றின ஒரு அடிப்படையான அறிவு எங்களுக்கு கிடைக்குது. இது ஒரு காரணம் முதலாவது. ரெண்டாவது, இந்த தாள நாங்கள் வந்து வர்ணத்தை வந்து பொதுவாக ரெண்டு காலம் மூன்று காலங்களில் பயிற்சி செய்கிறது வழக்கம். ஸோ அப்படி பயிற்சி செய்யும்போது எங்களுக்கு அங்கே தாளப்பிடிப்பு லயப்பிடிப்பு உருவாகுது. அதுவே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸில் கற்றுக்கொள்ளும் பொழுதும் அங்கேயும் அந்த ஸ்வரங்களை வந்து தெளிவாக நாங்கள் வாசிக்கிறதுக்கான பயிற்சி கிடைக்குது. ஸோ இந்த ஸ்வரங்களை நாங்கள் இப்போ அடிப்படையில் நாங்கள் சரியாக தெரிந்து கொண்டு கற்றுக்கொண்டு அதை தெளிவான ஸ்வரஸ்தானங்களை தெரிஞ்சு நாங்கள் போகும் பொழுதுதான் அதுக்கு பிறகு பிற்காலத்தில் நாங்கள் பாடப்போகிற அந்த மனோதர்ம பிரிவுகளான ராகாலாபன, கல்பனாஸ்வரம், நிரவல், தானம் இந்த மாதிரியான மனோதர்ம பிரிவுகளை பாடுறதுக்கு எங்களுக்கு தேவையான அந்த அடிப்படை ஃபவுண்டேஷன் எங்கே கிடைக்கும் அப்படின்னா இந்த வர்ணங்களில் தான் கிடைக்கும். ஸோ ராகத்தை தெரிஞ்சு கொள்கிறோம், ஸ்வரங்களில் தெளிவான ஞானம் கிடைக்குது, ஸ்வரஸ்தானங்களை தெரிஞ்சு கொள்கிறோம், தாளம் லயம் தொடர்பான ஒரு பிடி பிடிப்பு லயப்பிடிப்பு தாளப்பிடிப்பு வர்ணங்களை கற்றுக்கொள்ளும் போது உதவி செய்யுது. ஸோ இதனால தான் நாங்கள் இதை அப்பியாச கானத்துக்கு பொதுவான ஒரு உருப்படி அப்படின்னு சொல்கிறோம். அதே மாதிரி ஏன் சபாகானத்துக்கும் இது பொதுவான உருப்படி அப்படின்னு சொல்கிறோம் வந்து இந்த வர்ணங்களை வந்து கச்சேரிகளோட ஆரம்பத்தில் பாடுறது வழக்கம். அப்படி பாடும்போது கச்சேரி விறுவிறுப்பாக ஆரம்பித்த மாதிரி இருக்கும் அப்படின்றதுனால கச்சேரிகள்லையும் பாடுறது வழக்கம். அதுவும் பொதுவாக எப்படி பாடுவாங்க அப்படின்னா பூர்வாங்கத்தை வந்து முதலாம் இரண்டாம் காலத்திலையும் உத்தராங்க பகுதியை வந்து ரெண்டாம் காலத்தில் அதாவது துரிதமாகவும் பாடுறது வழக்கம். பூர்வாங்கம்னா பல்லவி அனுபல்லவி முக்தாயஸ்வரம், உத்தராங்கம்னா சரணம் சரணஸ்வரம் அல்லது சிட்டைஸ்வரம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதனால தான் இந்த அப் வர்ணங்கள் அப்பியாச கானம் சபாகானம் ரெண்டுக்கும் பொதுவாக இருக்கு அப்படின்றத தெரிஞ்சு கொண்டுட்டோம். ஸோ இந்த வர்ணங்களை நாங்கள் வந்து தான வர்ணம் பதவர்ணம் அப்படின்னு ரெண்டாக பிரிப்போம். தான வர்ணம் அப்படின்றது தான ஜாதி அமைப்பை கொண்டதாக, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நின்னு கோ ரீ அந்த வெட்டி வெட்டி பாடுறோம் இல்லையா, அதுதான் அந்த தான ஜாதி அமைப்பு. அந்த அமைப்பை கொண்ட வர்ணங்கள் தான வர்ணங்கள். பதவர்ணம் என்பது நாட்டியத்துக்காக சிருங்கார பாவம் கொண்டு, சிருங்காரம்னா காதல், இறை காதலை அல்லது நாயகன் நாயகி காதலை வெளிப்படுத்துகிற வகையில உருவாக்கப்பட்டது வந்து பதவர்ணங்கள். ஸோ இந்த தானவர்ணம் பதவர்ணம் ரெண்டு வகை இருக்கு. நாங்கள் அடிப்படையில் ஃபர்ஸ்டாக கர்நாடிக் மியூசிக்கில் படிக்கிறது தானவர்ணம். பிறகு போக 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 நாங்கள் பதவர்ணமும் கற்றுக்கொள்வோம். பதவர்ணம் பிரதானமாக நாட்டியத்துக்காக உருவாகிச்சு அப்படின்னு சொன்னாலுமே அதோட அந்த அழகான இசையமைப்பு காரணமாக இன்னைக்கு கச்சேரிகள்லையும் பாடுறது வழக்கம். கர்நாடக இசை கற்றுக்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கும் அதை கற்பிக்கிறது வழக்கம். ஸோ இது நாங்கள் சில நா பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா ராக மாளிகையாக அமைந்த தான வர்ணங்கள் பதவர்ணங்களும் கற்கிறது உண்டு. இது என்னத்துக்காக கற்கிறோம் அப்படின்னா இப்போ ராக மாளிகையாக அமைந்த வர்ணங்கள் எப்படி இருக்கும்? பல்லவி ஒரு ராகம், அனுபல்லவி ஒரு ராகம், முக்தாயஸ்வரம் ரெண்டு ராகம், ஒரு ராகம், சரணம் ஒரு ராகம், பிறகு வரக்கூடிய ஒவ்வொரு சரணஸ்வரங்களும் ஒவ்வொரு ராகத்துல இருக்கும். இப்படி உடனே உடனே ராகங்கள் மாறும்போது அதை எங்களால் தெளிவாக வேறுபடுத்தி மாணவர்களால் பாட முடியுதா, ஃபாஸ்ட்டாக அந்த ராக வேரியேஷன் காட்ட முடியுதா அப்படின்றத தெரிஞ்சு கொள்றதுக்காக இந்த ராக மாளிகைகளில் அமைந்த தானவர்ணங்கள் பதவர்ணங்களையும் கற்கிறது பயனுள்ளதாக இருக்கும். அது மாதிரி நான் முதலே சொன்ன மாதிரி தானவர்ணங்கள் ரெண்டு மூணு ஸ்பீடில் பாடுவோம். ஸோ அங்கே கால பிரமாணங்கள், தாள கட்டுப்பாடுகள், லய கட்டுப்பாடுகள் எங்களுக்கு வருது. அது மாதிரி பதவர்ணத்தை எடுத்துக்கொண்டால் சவுக்ககாலம் மத்தியமகாலத்தில் அமைந்த பதவர்ணங்கள் இருக்கும். பொதுவாக பூர்வாங்கத்தை வந்து கொஞ்சம் மத்தியமகாலத்திலையும் உத்தராங்கத்தை துரித காலத்திலையும் பாடுறது வழக்கமாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த வர்ணங்களை நாங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே எங்களுக்கு அச்சரகால அளவுகள் வந்து மிக பிரதானமாக இருக்குது. அச்சரகாலம் அப்படின்னா என்னென்னா, இப்போ சஜ்ஜ இப்போ ஸ்வரங்கள் பொதுவாக தமிழில் எடுத்தோம்னா குரில் நெடில்னு ரெண்டு தான் இருக்குது. அதாவது குரில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா ரெண்டு மாத்திரை. ஆனால் கர்நாடக இசையில் ஸ்வரங்கள் வந்து அந்த ரெண்டு மாத்திரைக்கும் அதிகமாக நீட்டித்து ஒலிக்கக்கூடிய ஸ்வரங்கள் இருக்குது. அதாவது சாவே அஞ்சு அக்ஷரம், ஆறு அக்ஷரம், பத்து அக்ஷரம் கூட நாங்கள் பாடுறது வழக்கம். இப்போ ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குற மாதிரி தனியாக சானான்னா ஒரு அக்ஷரம், சாவனானா ரெண்டு அக்ஷரம், சானாவும் கமாவும் போட்டால் ரெண்டு அக்ஷரம், சாவனாவும் கமாவும் போட்டால் மூணு அக்ஷரம். ஒரு கமாவுக்கு ஒரு அக்ஷரம். ஸோ அந்த எழுத்துக்களோட முன்னுக்கு அதையும் சேர்த்து நீங்கள் கவுண்ட் பண்ணுவீங்க. அதே மாதிரி முக்காட்புள்ளி, அதாவது செமிகோலனுக்கு ரெண்டு அக்ஷரம். ஸோ அது சானாவோட ஒரு செமிகோலன் இருந்தால் சானாக்கு ஒரு அக்ஷரம், செமிகோலனுக்கு ரெண்டு அக்ஷரம், மூன்று அக்ஷரம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வர்ணம் எந்த வர்ணத்தை எடுத்தாலுமே இந்த அக்ஷர காலங்கள் அங்கே நெடில் நெடில் ஸ்வரங்கள் நிறைய இருக்கும். ஸோ அது நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது ஓகே, எத்தனை அக்ஷர காலம் இருக்குது, எத்தனை மாத்திரை இருக்குது, எத்தனை எவ்வளவு அக்ஷரத்துக்கு நாங்கள் அதை நீடித்து பாடணும் அப்படின்ற அந்த தெளிவான ஞானம் வந்து நீங்கள் ஒரு முதலாவது வர்ணத்திலேயே ஓரளவுக்கு நீங்கள் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுவீங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ முருகா மத்தியமாவதி வர்ணத்தில் பார்த்தீங்கன்னா ரீ சா ரீ, ஃபர்ஸ்ட் ரீ ரெண்டு அக்ஷரம், அடுத்த சாவன்னா ரெண்டு அக்ஷரம், அதுக்கு பிறகு வரக்கூடிய ரீ நாலு அக்ஷரம். ஸோ பாடும்போது அந்த வேரியேஷன் நீங்கள் காட்டி தான் பாட போறீங்க. ரீ சா ரீ, புரியுதா? இந்த அக்ஷர கால அளவு வந்து நீங்கள் வர்ணத்தில் கற்றும் பொழுது பயனுள்ளதாக இருக்கும். அது உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கொடுக்க போது அதுக்கு பிறகு நாங்கள் படிக்க போகிற பல கடினமான உருப்படி வகைகளுக்கும் எங்களுக்கு இந்த அக்ஷர காலம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அடுத்து இந்த வர்ணங்களில் பார்த்தீங்க அப்படின்னா அணிகள் இடம்பெறது வழக்கம். அதாவது அழகுக்காக ஸ்வராட்சர அணிகள், மிருதங்க ஜதி போன்ற அணிகள் நிறைய இடம்பெறும். மணிப்பிரவாள அமைப்பில், அதாவது ஒரே வர்ணத்துல வேறு வேறு மொழிகள் கலந்ததாக இருந்துச்சுன்னா சாகித்யம், அது மணிப்பிரவாள அணி அப்படின்னு சொல்லுவோம். ஸ்வராட்சரம் என்பது அந்த வர்ணத்தினுடைய ஸ்வரமும் சாகித்யமும் ஒரே எழுத்துல இடம் பெற்றிருந்தா அதை நாங்கள் ஸ்வராட்சரம் என்று சொல்லுவோம். ஃபார் அன் எக்ஸாம்பிள், வலஜி வச்சி நவராக மாளிகா வர்ணத்துல சரணம் ப த சா சா நி த த நி பா, ஸ்டார்டிங் ப த சா, அது வந்து ஸ்வராட்சரம். சாகித்யம் பார்த்தீங்கன்னா ப த சா ரோ ஜ. ஸோ அங்கே ஸ்வரம் சாகித்யம் ரெண்டுமே ஒரே எழுத்துக்கள் இடம்பெறுது, இது ஸ்வராட்சரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நிறைய வர்ணங்கள்ல பைரவி ராகத்துல விரிபோனி என்ற வர்ணம், இந்த மாதிரி பல வர்ணங்கள்ல இந்த மாதிரியான அணிகள் வந்து அழகாக வாக்கியக்காரர்கள் இணைத்து வர்ணத்தை இயற்றியிருக்காங்க அப்படின்றது இங்க குறிப்பிட வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கு. அடுத்து இந்த நாங்க வர்ணங்களை அதிகம் கற்கும் பொழுது நான் முதல்லயே சொன்ன மாதிரி மனோதர்ம ஞானம் எங்களுக்கு விருத்தியாகும். என்றால் நாங்கள் ஒவ்வொரு ராகத்திலையும் வர்ணம் கற்கிறோம். அந்த ராகத்தில் இடம்பெறக்கூடிய அழகான பிரயோகங்களை எல்லாம் நாங்கள் வர்ணத்தின் மூலம் பாடுறோம். அப்போ நாளைக்கு நாங்கள் ஒரு ராக ஆலாபனையோ மனோ ஒரு கல்பனாஸ்வரமோ பாடும் பொழுது எங்களுக்கு அந்த ராகத்தில் நாங்கள் கற்ற அந்த வர்ணத்தில் இடம்பெற்ற ஸ்வர பிரயோகங்களை வந்து ஒரு பேஸாக வச்சுக்கொண்டு நாங்களே இனோவேட்டிவாக நிறைய ஸ்வர பிரயோகங்களை கிரியேட் பண்ணலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கலைஞர்களும் கூட ஒரு புதுசாக ஒரு ராகத்தை வந்து ராக ஆலாபனையோ கல்பனாஸ்வரமோ பாட போகிறாங்க அப்படின்னா அவங்களுடைய பயிற்சியின் பொழுது அந்த ராகத்தில் நம்ம இந்த ஒரு வர்ணத்தை பாடுறது வழக்கமாக இருக்கும் அப்படின்னு நிறைய கலைஞர்கள் நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மாதிரி கலைஞர்களுமே வந்து வர்ணம் அப்படின்றது என்னதான் நாங்கள் எவ்வளவுதான் ஒரு பெரிய ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தாலுமே அவங்க வந்து அவங்களுடைய பயிற்சியில் மிக முக்கியமாக இன்க்ளூட் பண்ணக்கூடிய ஒரு ருட்டீன் வந்து வர்ணம் பாடுறது. அதுவும் ஜஸ்ட் சும்மா வர்ணம் பாடுறது இல்லை, அது first speed, second speed, third speed, நாலு ஸ்பீட், அஞ்சு ஸ்பீட் பாடுறது கூட வழக்கம் இருக்கும். அதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் திஸ்ரம் செய்கிறது. திஸ்ரம் செய்கிறது அப்படின்றது என்னன்னா, நாங்கள் பொதுவாக வர்ணத்தில் வந்து நான்கு நான்கு ஸ்வரங்களாகத்தான் நாங்கள் பாடுவோம். அதாவது ரெட்டை கலையில பாடும்போது அந்த ஒரு தட்டை ரெண்டு கலையாக போடும்போது அந்த ரெண்டு கலையிலையும் ஃபர்ஸ்ட் ஸ்பீடுக்கு நாலு ஸ்வரம் வரும், செகண்ட் ஸ்பீடுக்கு எட்டு ஸ்வரம் வரும். ஆனால் திஷ்டம் என்பது மூன்று, அதாவது அந்த ரெட்டை கலையில நாங்கள் ஆறு ஆறு ஸ்வரமாக, அதாவது ஒரு கலைக்கு மூன்று ஸ்வரப்படி ரெண்டு கலைக்கு ஆறு ஆறு ஸ்வரமாக பாடுறது தான் திஷ்டம் அப்படின்னு சொல்றது வழக்கம். ஸோ இது வந்து திஷ்டம் செய்யறது அப்படின்னு சொல்லுவோம். ரெட்டை கலையாக போடும்போது அங்கே மூன்று மூன்று ஸ்வரப்படி ஆறு ஸ்வரமாக அந்த ரெட்டை கலையில வரும். அது எதுக்காக அப்படின்னா, நீங்க ராகம் தானம் பல்லவி என்ற ஒரு மனோதர்ம பகுதி இருக்கு. அந்த பல்லவி பாடும்போது அங்க பல்லவியை திஷ்டம் செய்யணும் அப்படின்றது ஒரு கட்டாயமான ரூல்ஸ். அந்த பல்லவி பாடுறதுனுடைய ஒரு முறை. அங்க நாங்க பல்லவியில திஷ்டம் சரியாக பயிற்சி பெற்று சரியா பாடணுமாக இருந்தால் அதுக்கு முதல்ல நாங்க இந்த வர்ணங்களை வந்து திஷ்டம் செய்து பாடி பழகிறது வழக்கமாக இருக்கும். ஸோ அதனால இந்த திஷ்டம் செய்து இந்த வர்ணங்களை வந்து அவங்களுடைய யூஸ்வல் ருட்டீனில் வந்து திஷ்டம் செய்து பாடுறது அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு வழக்கமாக இருக்கிறது. இன்றைக்கும் நிறைய பேருக்கு இந்த வர்ணம் அப்படின்றது வந்து ஒரு மாணவர்களுக்கு ஒரு விரும்பாத ஒரு விஷயமாக இருக்கு. நான் பார்க்கும் போதே எத்தனையோ மாணவர்கள், நீங்களுமே உங்களையும் பல பேர் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது வர்ணம் அப்படின்றது ரொம்ப பெருசாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது, ஸ்வரம் பாடணும், பிறகு சாகித்யம் பாடணும், அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்பீட் பாடணும், செகண்ட் ஸ்பீட் பாடணும், ஃபர்ஸ்ட் ஸ்பீட் செகண்ட் ஸ்பீட் மாற்றி மாற்றி பாடணும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மாறி மாறி இருக்கிறதுனால நிறைய மாணவர்களுக்கு இந்த வர்ணம் பாடுறது அப்படின்றது ஒரு இன்ட்ரெஸ்டிங் இல்லாத ஒரு விஷயமாக இருக்குது. ஏன்னா அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், படிக்கிறதுக்கு டைம் நிறைய எடுக்கும். கிட்டத்தட்ட ஒரு குறைந்தது ஒன்றரை ரெண்டு மாதம் எடுக்கும் நாங்கள் அதை முழுமையாக கற்று சரியாக பாடி முடிக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப நாளாக பாடுறோமே அப்படின்றதுனால நிறைய மாணவர்களுக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல், விருப்பம் இல்லாமல், அதை பா படிக்கிறது அப்படின்றதே ஒரு விருப்பம் இல்லாத ஒரு விஷயமாக இருக்குது.
ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த வர்ணம் வந்து எவ்வளவு கடினமாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் அதை நாங்கள் ரொம்ப நாள் அதிக நாட்கள் பயிற்சி செய்தாலுமே அதனுடைய பயன் வந்து நிறைய இருக்குது அப்படின்றதான் மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இது நாங்கள் இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து வர்ணத்தினுடைய ஒரு சில அடிப்படையான விஷயங்கள். இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறது, இந்த வர்ணத்தை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது முக்கியமாக செல்ஃப் லேர்னிங் செய்யக்கூடிய மாணவர்கள் அல்லது நீங்கள் ஒரு ஆசிரியர்கிட்ட போய் கற்றாலுமே வந்து இந்த வர்ணத்தினுடைய சாகித்ய ஸ்வர பகுதி லிரிக்ஸ் எடுத்தீங்கன்னா அதில் நிறைய விஷயங்கள் நீங்கள் அங்கங்கே பார்ப்பீங்க. அதுக்கு சரியான பொருள் தெரிஞ்சு நீங்கள் பாடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான் இந்த வீடியோ. ஸோ இதுதான் இந்த Secrets about varnam, அதாவது வர்ணத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்கள். அதை நீங்கள் தெரிஞ்சு கொண்டு பாடும்பொழுது இன்னும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுக்காகத்தான் இது ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். முதலாவது விடயம், வர்ணத்தை நாங்கள் ரெண்டு கலையில் பாடுறது வழக்கம். மிக முக்கியமாக தான வர்ணங்களை ரெண்டு கலையில் பாடுறது வழக்கம். பதவர்ணம் சில பேர் ரெண்டு கலையில் பாடுவாங்க, சில பேர் ஒற்றை கலையில் பாடுவாங்க, அது தவறில்லை. ஸோ இந்த ரெண்டு கலையில் பாடும்பொழுது ஃபர்ஸ்ட் ஸ்பீடுக்கு நாலு ஸ்வரம் வரும், செகண்ட் ஸ்பீடுக்கு எட்டு ஸ்வரம் வரும். அதாவது ரெட்டை கலை ரெண்டு முறை தட்டி ஒவ்வொரு பகுதியையும் போடும் பொழுது அந்த ரெண்டு தட்டுலையும் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்பீடுக்கு நாலு ஸ்வரம் வரும், செகண்ட் ஸ்பீடுக்கு எட்டு ஸ்வரம் வரும். இது முதலாவது பேசிக்கான ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், நான் இப்போ சொல்ல போகிற விஷயங்களுக்கெல்லாம் ஸ்க்ரீனில் உங்களுக்கு ஒவ்வொரு எக்ஸாம்பிள்ஸ் காட்டுறேன். ஸோ உங்களுக்கு பார்க்கும்பொழுது புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். கமக குறியீடுகள் நீங்கள் சில வர்ணங்களில் பார்த்துருப்பீங்க. அலை அலை அலையாக கமக குறியீடுகள் சில ஸ்வரங்களுக்கு மேலே இருக்கும். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்வரங்களை அசைத்து பாடணும். வா நீங்கள் வோக்கலில் பாடணும் சரி, இல்லை வாத்தியங்களில் வாசிக்கும் பொழுதும் அந்த கமகம் வீணையிலெல்லாம் நாங்கள் அந்த கமகம் வயலில் அந்த கமகம் கொடுத்து வாசிக்கணும் என்றதுக்காக அந்த குறியீடு. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ இதில் நான் எவ்வரி என்ற ஆபுகிராக வர்ணத்தினுடைய லிரிக்ஸ் கொடுத்துருக்கிறேன். அதில் பல்லவி அனுப்பல்லவியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே சில கமக குறியீடுகள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதில் ஸ்டார்டிங்லேயே ரீ காக்கு மேலே அந்த கமக குறியீடு இருக்குது. ஸோ அதை நாங்கள் ரீ கா க ரி ச கா, அதே மாதிரி நாங்கள் சாகித்யம் பாடும்பொழுதும் அந்த இடத்துல வரி, புரியுதா? அதே மாதிரி ச ச த த ம ச ச த த ம, அந்த த த ம அதுவும் அந்த கமகத்தை குறிக்குது. ஸோ இந்த மாதிரி அலை அலையாக கமக குறியீடுகள் இருந்தால் அந்த இடத்த நீங்கள் அசைச்சு பாடணும் என்றது பொருள். இது கமக பற்றியது. அடுத்தது நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி ஒரு சில ஸ்வரங்களுக்கு நடுவில், அதாவது ஸ்வரங்களை செ செட்ஸாக சேர்த்து நடுவில் வந்து சின்ன டேஷ் போட்டிருப்பாங்க. அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அந்த ஸ்வரங்களை சேர்த்து பாடணும். சில பேர் தவறாக அந்த இடத்துல அக்ஷரங்கள், அதாவது கார்வை கொடுக்குறோம், பட் அது தப்பு. அந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த ஸ்வரங்களை சேர்த்து பாடணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஆனைமா என்ற வர்ணம் நாங்கள் ஆல்ரெடி சேனலில் போட்டிருக்கோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடத்தாள வர்ணம். இதில் அனுபல்லவியில் பார்த்தீங்கன்னா ப நீ நீ ப க க ப ப க ரி ரே க க ரே சா, இந்த அஞ்சு அஞ்சு ஸ்வரமாக நீங்கள் சேர்த்து பாடணும்ன்றதுக்காகத்தான் அந்த நடுவில் வரக்கூடிய அந்த டேஷுக்குரிய மீனிங்.
அங்கே நீங்கள் கார்வை கொடுக்க மாட்டீங்க, பட் அந்த ஸ்வரங்களை ஒரே ஃப்ளோவில் பாடணும் அப்படின்றதான் மீனிங். ஓகேயா? ஸோ அது வந்து அந்த சின்ன டேஷுக்குரிய மீனிங். மூன்றாவது, ஸ்வரங்களுக்கு மேலேயோ கீழேயோ பெரிய ஒரு படுக்கை கோடு மாதிரி போடுறதை பார்த்துருப்பீங்க. ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ நான் இதில் வந்து கமலாட்சி எனக்கூடிய காம்போஜிராக ஜம்பதாள வர்ணம் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பல்லவியிலேயே நிறைய இடங்கள்ல அந்த படுக்கை கோடுகள் போட்டிருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீங்கள் அதை வந்து துரித காலத்தில் பாடணும். அதாவது இப்போ நீங்கள் இந்த வர்ணத்தை ஃபர்ஸ்ட் ஸ்பீடில் பாடுறீங்கன்னா நீங்கள் அதை செகண்ட் ஸ்பீடில் பாடுவீங்க, அடுத்த ஸ்பீடுக்கு மாற்றுவீங்க. அதுவே இந்த வர்ணத்தை வந்து செகண்ட் ஸ்பீடில் பாடும்போது அந்த படுக்கை கோடு இருக்கக்கூடிய அந்த ஸ்வர பகுதிகளை தேர்ட் ஸ்பீடில் பாடுவீங்க. ஸோ இதுதான் அதனுடைய பொருள். இது ஸ்வரத்துக்கு மேலேயும் வரலாம் கீழேயும் வரலாம், ரெண்டுமே ஒரே மீனிங் தான். இப்போ இதை நான் பாடி காட்டுறேன். மாக சா நி பாத சா பாத சாத தா சரி சா சாரி கரி ரே க மக ரே க மக ரே க ச ரே க. அந்த கோடுகள் இடம்பெற்ற ஸ்வரத்தை மட்டும் நான் ஃபாஸ்ட்டாக பாடினேன். பாத சாத தா சரி ச சரி க ரே ரே க மக. இதே நான் அடுத்த செகண்ட் ஸ்பீடில் இந்த வர்ணத்தை பாடுறேன்னா மக சா நி பாத சா பாத சாத தா சரி ச சரி க ரே ரே க ம க ரே க ம க ரே க ச ரே க. புரியுதா? இது வந்து நாங்கள் எந்த ஸ்பீடில் அந்த வர்ணத்தை பாடுறோமோ அதுக்கு அடுத்த ஸ்பீடில் அந்த படுக்கை கோடு போடப்பட்ட ஸ்வரப்பகுதியை பாடணும் என்றதுதான் அதனுடைய மீனிங். ஸோ இனிமேல் நீங்கள் படுக்கை கோடுகள் வர்ணத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை வந்து ஸ்பீடை மாற்றி பாடணும் அப்படின்றது உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்தது நான் முதல்ல சொன்ன மாதிரி கமாக்கு ஒரு அக்ஷரம், செமிகோலனுக்கு ரெண்டு அக்ஷரம், கமா அண்ட் செமிகோலன் ரெண்டுமே சேர்த்து வந்தால் மூணு அக்ஷரம். அதை நாங்கள் ஆல்ரெடி பார்த்துருக்குறோம். ரைட். அடுத்ததாக அங்க முடிவு, ஆவர்த்தன முடிவு. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதாவது வர்ணங்கள் பொதுவாக நீங்கள் எழுதும் போதோ அல்லது ஸ்வர சாகித்யத்தை நீங்கள் ஒரு புக்கில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், அங்கே கண்டிப்பாக அங்கே ஆவர்த்தன முடிவு அங்க முடிவுக்குரிய தெளிவான எக்ஸ்பிளனேஷன் இருக்கும். அதாவது ஒன்று அந்த சார்ட் மாதிரி அடித்து ஓகே இது லகுனா இந்த லகுவோட ஏரியாக்குள்ளேயே உங்களுக்கு ஸ்வரங்கள் தரப்பட்டிருக்கும். இல்லை திருத்தத்தினுடைய ஏரியாக்கள்னா அதுக்குள்ளேயே அந்த சார்ட் மாதிரி அடித்து நான் இப்போ ஸ்க்ரீனில் உங்களுக்கு எக்ஸாம்பிள் போடுறேன். இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி அடிச்சிருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓகே இந்த ஸ்வரப்பகுதி முழுவதும் லகு, அடுத்து வரப்போகிற பகுதி முழுவதும் ச திருத்தம், அதுக்கு அடுத்தது திருப்பி ஒரு திருத்தம் ஆதித்தாளமாக இருந்தால் அந்த மாதிரி வரப்போகுது. இல்லாட்டிக்கு நீங்கள் அங்கே ஆவர்த்தன முடிவு அங்க முடிவுக்குரிய குறியீடுகள் பார்ப்பீங்க. அதாவது அங்க முடிவுனா ஒரு ஸ்ட்ரோக், ஆவர்த்தன முடிவுனா இன்னும் ஒரு ரெண்டு ஸ்ட்ரோக். இப்போ நான் இன்னொரு விதத்தில் இப்போ இந்த இதே அன்னமே வர்ணம் வந்து ரெண்டு விதமாக எழுதி இருக்கிறத நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். ஒன்று வந்து சார்ட் மாதிரி போட்டு பிரிச்சிருக்காங்க. ரெண்டாவது வந்து ஸ்ட்ரோக் போட்டு, அதாவது லகு முடிஞ்ச பகுதியில் அவர் அங்க முடிவு ஒரு ஸ்ட்ரோக், அடுத்த முதலாவது திருத்தம் முடிஞ்சதும் ஒரு ஸ்ட்ரோக், ரெண்டாவது திருத்தம் முடிஞ்சதும் ரெண்டு ஸ்ட்ரோக். ஏன்னா அதோட ஆவர்த்தனம் முடியுது. இதை வச்சு என்ன பயன் அப்படின்னா, நீங்கள் ஓனாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது தாளம் போட்டு பாடும்பொழுது இன்கேஸ் நீங்கள் இந்த ஸ்வர பகுதிகளை வந்து தவறாக பாடிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்வர பகுதிகள் வந்து அந்த குறிப்பிட்ட அங்கத்துக்குள்ளே முடியாது. ஒன்று ஏர்லியாக முடியும், இல்லை லேட்டாக முடியும். ஃபார் அன் எக்ஸாம்பிள், இப்போ பா மா பா பா ம ப மா க ரே ரே, இந்த க ரே ரே, அந்த ரீ ரீ கடைசி ரீ ரீயோட உங்களுக்கு லகு முடியணும். அடுத்து ரீ ரீ மாக ரீ ரீ மாக ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் திருதத்தினுடைய தட்டில் ஆரம்பிப்பீங்க. அப்படி ஆரம்பிக்காமல் நீங்கள் ஒன்று ஏர்லியாவோ இல்லை லேட் லேட்டாவோ அந்த பகுதிகளை பாடி முடிக்கும்போது உங்களுக்கு அந்த அங்கங்களில் சரியாக அந்த ஸ்வரம் வந்து விழாது. ஸோ ப்ராக்டிஸ் பண்ணும்போது அதை நீங்கள் கவனித்து பாடினீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்கை உங்களாலேயே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணக்கூடியதாகவும் அதை கரெக்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கும். ஒன்று நீங்கள் தாளத்தை தப்பாக போகிறீங்க, இல்லை அக்ஷரத்தை மாறி பாடுறீங்க. இந்த ரெண்டு மிஸ்டேக் தான் நீங்கள் வர்ணத்தில் ஸ்வரங்கள் தவறாக வரும்போது பாட பண்ணக்கூடிய விஷயம். ஸோ அந்த அங்க முடிவு ஆவர்த்தன முடிவுகளுக்கு சரியாக நீங்கள் போடுற தாளமும் ஃபிக்ஸ் ஆகுதா? அங்கே அங்க முடிவுனா இங்கே எங்களுக்கு முதலாவது லகு முடிஞ்சிருக்கணும், அங்கே அடுத்த ரெண்டாவது திருத்தத்தினுடைய அங்க முடிவு அப்படின்னா இங்கே முதலாவது திருத்தம் முடிஞ்சிருக்கணும். ஆவர்த்தன முடிவினுடைய கோடு பார்க்கும்போது இங்கே எங்களுக்கு மு ரெண்டாவது திருத்தத்தினுடைய ஸ்வரப்பகுதிகள் முடிஞ்சிருக்கணும் அப்படின்றது நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். அப்படி முடியலைன்னா நீங்கள் ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றது தான் அர்த்தம். ஸோ இது வரைக்கும் நாங்கள் பார்த்தது வந்து வர்ணங்கள் பற்றின நிறைய விஷயங்கள். அதாவது வர்ணம்னா என்ன, எதுக்காக படிக்கிறோம், அதனால் என்ன பெனிஃபிட், அதே மாதிரி வர்ணத்தில் நீங்கள் லிரிக்ஸில் பார்க்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் வந்து எப்படி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது அப்படின்றத பார்த்தோம் வித் எக்ஸாம்பிள்ஸ். ஸோ இந்த பகுதி உங்கள் எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இன் ஃபியூச்சர் நாங்கள் நிறைய வர்ணங்கள் உங்களுக்காக போட தயாராக இருக்கிறோம். இன்கேஸ் உங்களுக்கு ஏதாவது குறிப்பிட்ட வர்ணங்கள் தேவை அப்படின்னா கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் இன் ஃபியூச்சர் உங்களுக்காக வர தயாராக இருக்குது. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.